அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை நாற்றத்தின் நேயாய் மாற்ற மனங்கழிய கறந்தபால் கண்ணலொடு சிறந்தடியார் சிந்தனையுள் பிறந்த பிறப்பறுக்கும் நிறங்களோர் ஐந்துடையாய்
புகுவிப்பாய் நின் தொழும்பின் சேயாய் நனியானே. நின்ற மறையோனே. நெய் கலந்தாற் போல தேனூறி நின்று எங்கள் பெருமான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்து வல்வினையேன் தன்னை மாய இருளை அருங்கயிற்றால் கட்டி புழுவழுக்கு மூடி ஆயிற்குடிலை வஞ்சனையே செய்ய விளரா உனக்கு கசிந்து உள்ளுருகும் சிறியேற்கு நல்கி நீள்கழல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு தயாவான தத்துவனே.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் மறைந்திட மூடிய அறம்பாவமென்னும் புறந்தோல் போர்த்தெங்கும் மலம் சோறும் ஒன்பது மலங்க புலனைந்தும் விலங்கு மனத்தால் கலந்து அன்பாகி நலந்தான் இல்லாத நிலந்தன்மேல் வந்தருளி ஞாயிற்கணையாய் ஞாயிற் சிறந்த மாசற்ற ஜோதி தேசனே தேனார் பாசமாம் பற்றறுத்து நேச அருள் புரிந்து பேராது நின்ற ஆரா அமுதே ஓராதார் உள்ளத்தில் நீராய் உருக்கி இன்பமும் துன்பமும் அன்பருக்கு அன்பனே சோதியனே தொன்னிருளே ஆதியனே அந்தம் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட கூத்த மெஞ்ஞானத்தால் நோக்கரிய நோக்கே போக்கும் வரவும் காக்கும் காவலனே ஆற்றின்ப வெள்ளமே தோற்றச் சுடரொளியாய் மாற்றமாம் வையகத்தின் தேற்றனே தேற்ற ஊற்றான உன்னார் ஏற்று விகார ஆற்றேன் ஐயா உன்னை போற்றி புகழ்ந்திருந்து மீட்டிங்கு வந்து கள்ள புலக்குரம்பை நள் இருளில் நட்டம்
மலர்ந்த மலர்ச்சுடரே. அமுதே சிவபுரனே. பாரிக்கும் மாரியனே. நெஞ்சில் வஞ்சம் கெட பெருங்கை பேராரே. அளவிலா பெம்மானே. ஒளிக்கும் ஒளியானே. என் ஆருயிராய் நின்றானே. இல்லானே உள்ளானே. யாவையுமாய் எல்லையுமாய் தோன்றா பெருமையனே. நடுவாகி அல்லானே. எந்தை பெருமானே. கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நுணுக்கரிய நுண்ணுணர்வே. உணர்மிலா புண்ணியனே. காண்பரிய பேரொளியே. அத்தாமிக்காய் நின்ற சொல்லாத உணர்வாய் வெவ்வேறே வந்தறிவாம் தெளிவே என் சிந்தனையுள் அமுதே உடையானே. விடக்குடம்பினுட்கிடப்ப அரணே ஓ என்றென்று பொய்கெட்டு மெய்யானால் வினைப்பிறவி சாராமே. கட்டழிக்க வல்லானே. பயின்றாடும் நாதனே.
தில்லையிற் கூத்தனே அல்லல் பிறவி சொல்லற்கு அரியானை சொல்லிய பாட்டின் செல்வர் சிவபுரத்தில் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து.
தென்பாண்டி நாட்டானே. அறுப்பானே ஓ என்று சொல்லித் திருவடிக்கீழ் பொருளுணர்ந்து சொல்லுவார் உள்ளார் சிவனடிக்கீழ் பணிந்து ஏத்த பணிந்து தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விடையவனே விட்டுழுதி கண்டாய். விரல் வேங்கையின் தோல் உடையவனே வேங்கையின் தோல் உடையவனே உத்தரகோச மங்கைக்கரசே, உத்தரகோச மங்கைக்கரசே, தனியேன் தளர்ந்தேன்,
எம்பிரான்.
தனியேன் தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன், என்னை தாங்கிக் கொள்ளேன். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே உத்தர கோச மங்கைக்கரசே, தனியேன் தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன், தாங்கிக் கொள்ளேன்.
வேங்கையின் தோள் உடையவனே, தாங்கிக் கொள்ளேன்.
திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். பிணக்கேலாத.